நல்லா இருக்கீங்களா? நான் லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ம் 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 ம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இந்தா இதுல போட்டு குடி.
நான் எனக்கு புரியாது அப்படி நான்
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? மதிய வணக்கம் எல்லாருக்கும்.
அக்கா, இது சாப்பிடலாமா? இது
கொத்தமல்லி தான் சாப்பிடலாம்.
ஏன் அவ்வளோ போட்டேன் கொத்தமல்லி எடுத்து?
நிறைய இருக்கா?
கொஞ்சம் கருவேப்பிலை லைட்டாக தான் போடணும், கொத்தமல்லி ரொம்ப போடக்கூடாது.
கரப்பட கரப்பட
பட்டை பட்டையா குழம்புல ஊத்துறேன்.
மச்சான் எங்க மா ஊத்துறான் பாருமா.
குழம்புல பிரிஞ்சில மிதக்கி விடுற மாரி மிதிக்க. அவன் என்னன்னு தெரியல, இப்போ அடி வாங்க போறான் கண்டிப்பா.
பிரிஞ்சி சாப்பிடணும் போல இருக்குது எனக்கு. மா, எனக்கு பிரிஞ்சி சாப்பிடணும் போல பிரிஞ்சி.
நீ பாத்துக்குமா? நீ பாத்துக்கோ.
மா, எனக்கு
நீ பண்ணா வால் வேலை செய்வே, இல்லைன்னா பார்த்து பண்ணுவியா?
நான் படிக்க மாட்டேன் சத்தியமா.
அம்மா, தமிழா? தமிழா இது?
ஆ, தெலுங்கு.
இங்கிலீஷா தமிழா? தமிழா? எனக்கு தெரியும், எனக்கு தெரியுமா?
மலையாளம், கன்னடா, கன்னடா,
ஆ அம்மா, எனக்கு தெரியுமா?
தெலுங்கு லேதே கக்கா யுவராணி.
ஆ
தெலுங்கு அறியும், தெலுங்கு அறியும்,
ம் ம்
ஹாய், யாரோ ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க, யாருன்னு தெரியலையே.
புட்டு அறியும்.
கமெண்ட் பண்ணாதான் தெரியும் நீங்க யாருன்னு.
மா அது எப்ப சொல்லுமா தொலைஞ்சிச்சுன்னா வந்து எடுத்துட்டு.
ஏன் நடிப்பா நேற்று
बांडा हो जाना सका.
லைவ் நீங்களே படிச்சுன்னு போங்க.
சமைச்சிட்டியா? தயிர் சாதம்லாம் இல்ல?
मुँह का लगा चलना है.
ஆ தயிர் சாதம் சாப்பிடலாமா?
वहीं दल खा ले.
அப்பா சாப்பிட்றாரா அதுல?
हम्म, अच्छा रहे, बाहर उठा कर रख दल पुदीना और का फ्रिज में है, गरम कर को देती हूँ.
முன்ன இன்னும் நல்லா செய்வாங்க, இப்போ ஒன்றும் டேஸ்ட் செய்ய மாட்டாங்களே. முன்ன இன்னும் நல்லா செய்வாங்கல்ல?
अच्छा नहीं पकाती क्या? अभी अच्छा नहीं रहता.
நேற்று சொன்னேன் நான், முன்ன நல்லா செய்வீங்க, இப்போ கொஞ்சம் இதுவாக செய்றீங்கன்னா. ஆமா, அதுலயும் டேஸ்ட் இல்லைல்ல இலைங்கள் எல்லாம் இப்போல்லாம் இதுவா.
எதுல டேஸ்ட் இல்லை?
அவங்க புதினாலாம் இப்போ முன்ன மாரி அறுக்குதுன்றாங்க.
எல்லாம் அப்படியே. पुदीना क्या क्या दूसरा पुदीना क्या का पुदीना का नाम पुदीना रख डाले. पुदीना पुदीना ची
தர்ஷனா, இந்த டைம் தர்ஷனா மா, அடிப்பம்மா.
என்னவா பேசுறா, கம்பி கட்டுற கதெல்லாம் பேசுறான்.
தர்ஷனா, இந்த டைம்
மக்களை எத்தனை பேர் இருக்கிறீங்க?
மா இதை இவன் வச்சிருவாமா.
கமெண்ட் பண்ணாதான் தெரியும் நீங்க யாருன்னு.
மீ ये फोड़ डालेंगे मी उन्हें ठाक और मी
अच्छा है, इसमें जरा पेंट के सका मार को अब्बो की निशानी रख लेंगे.
कई को अच्छा
वहाँ बीच में घर में अटकाई जा.
शो को भी अच्छा रहता है.
हम्म.
நீ நான்
बांडा बन सोने।
நான் துப்பிட்டம்மா, பயந்துட்டேன்.
बम्बई का बांडा।
துணி அடக்கணும்.
ஆ ஐடியா.
तब ताशीना द्रागी जरा पड़को बल्कि एक जना तो है। हाँ दाल तीस नहीं मैं ये दाल ही तो ना जरा चढ़ेगा।
மா நீ மாற வரும்.
हाँ यहाँ बैठ जा, यहाँ बैठ को पड़। हाय தம்பி, எப்படி இருக்கிறீங்க?
அஞ்சு நிமிஷம்னா அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல படிக்க மாட்டேன்.
यहाँ बैठ को पड़ा ए हटे।
தள்ளுறா ஏந்திர. ஆஹா என்ன வேணாம். அஞ்சு நிமிஷத்துக்கு மேல நான் படிக்க மாட்டேன். அருள் கிட்ட.
அருள் ஹாய் बोलता।
குட் குட்டிகள் எங்க?
ஹாய் அருள். குட்டிங்கள் உள்ள இருக்கிறாங்க அருள். நீங்க எப்படி இருக்கிறீங்க? ம்.
Hi From dish
hi. hi from எப்படி இருக்கீங்க? Hi hi. ம்.
தெய் தேவா.
ஹாய் தேவா.
எம் எம்மா நீண்ட இடைவேளைக்கு பிறகு லைவ்.
ஆமா ஆமா தம்பி, நாங்க ரொம்ப நாளாயிடுச்சு லைவ் போட்டு. कितना मालूम मचा को सो चालीस पर सात है क्या डाला।
ம்.
हम्म अभी जरा चिठाई तो हो जाना स्मित मैं लाइव तुम लोग पढ़ो पढ़ो ठा तभी तो पैसा ठा लेंगे।
अभी पचास पति डाला था.
ம்.
சோ தங்கச்சி.
நன்றி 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 அண்ணா. எப்படி இருக்கிறீங்க? நம்ம லைவ் சேனல் எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் தொடர்ந்து பாருங்க.
சோ தங்கச்சி ஷேர் தங்கச்சி.
हाँ हाँ जरा पढ़को जा सने से बैठ जा।
ஷானு தன் ஷானு தான் மா நீங்க குரல் சரியாவே இல்லையே.
ஆமா ஆமா, சளி பிடிச்சிட்டு இருக்குது. நான் தான் ஷானு பேசுறேன். சளி சளி பிடிச்சிட்டு இருக்குது. லைக் பண்ணிருங்க, நம்ம சேனலை லைக் பண்ணுங்க. காத்து இல்லாம சரியான வெயிலா இருக்குது. எப்படி உக்காந்துட்டு இருக்கிறேன் பாருங்க. நமக்கு உடம்புக்கு காட்டன் துணியா கேக்குது. நம்மளால சுத்தமா முடியல, அந்த மாரி இருக்குது வெயில். ம்.
நான் நாராயணா சாமியப்பா.
நாராயணசாமி அப்பாவா?
சா ஆ, சா ஆஹா நான் சமீமாவா நாராயணா சமீமாவா क्या है?
நாராயண
நாராயணா சாமியம்மா.
நாராயண சாமி அப்பான்னு சொல்ற பழகுது.
அப்பான் மா.
மா சாமி நாராயண சாமி மா. வெயில்ல முடியல, உக்காரத்துக்கு கூட முடியல, அந்த மாரி வெயில் அடிக்குது ரொம்ப.
ம். नानी कल्ली बैठ लग रंगे नहीं है। ஏய் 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 விட்றா, ஊத்தாதடா ஊத்தாதடா. ஊத்துனா நீ அடி வாங்குவேன், ரெண்டு செம்ம அடி வாங்குவேன்.
அடி வாங்குவது. ஏய்
இந்த வெயில்ல பசங்க வேற அமல.
எம்மா என்ன ஐடியா செஞ்சு அதுதான் சொன்னேன்.
போடா வாய் சண்டை.
புரியல, क्या बोलता?
என்ன ஐடியா எ- எம்மா என்ன ஐடியா செஞ்சு அதுதான் சொன்னேன்.
ஒரு பொம்பளை தின்னு அம்மா அசிங்கமா பேசுறாம்மா.
என்ன இது?
என்ன ஐடியா தெரியலையே.
நார நார
ம், கம்முன்னு உக்காரிச்சலா, நீ கம்முன்னு உக்காரு, நான் பாத்துக்கிறேன்.
அடிச்சனா அடிப்பேன்.
அவங்க என்ன அனுப்புறாங்கன்னு தெரியல சொன்னேன்.
என்னப்பா மத்தவங்களாம் எங்க கமாண்ட் போயிடுச்சு?
பன்னெண்டரை மணிக்கு வருவாம்மா நான் சொல்லிட்டேன், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்.
कितने जने हैं? बीस पच्चीस जने हैं। நீங்க போட்ட கமாண்ட் சரியில்லைன்னா என்ன ஒழுங்கா வந்து தெரியல, ஒழுங்கா அமுச்சு விடுங்க. இங்க பசங்க பண்றது ஒரே காமெடித்தனமா இருக்குது. என்னை வச்சு காமெடி கீமெடி பண்ணி.
ஹாய்.
ஹாய்மா, எப்படி இருக்கிறீங்க? வாங்க வாங்க.
ம்.
எங்க ஹெச்எம் அம்மா வந்திருக்கிறாங்கடி. எப்படிம்மா இருக்குது வெயில் எல்லாம்?
ஐயோ, இதை வச்சா வந்துப்பாங்க.
ம், படுக்க போல.
நான் உங்க தெரியல, எனக்கு இங்கிலீஷில் அனுப்புகிறாங்க, அவங்க தமிழ் அனுப்ப சொல்ல.
தாசினாக்கு தமிழ்ல தான் அனுப்பணுமா, இங்கிலீஷ் வேண்டாமா? என்னம்மா எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வெயில்ல வெயிலெல்லாம் எப்படி இருக்குது?
நான் ஹலோ
இப்போ நம்ம வீட்டாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் பயங்கர வெயிலாக இருக்குது.
அம்மா, உங்களுக்கு கேளு, புக்கு தராங்களான்னு. ஹாய்மா. ம் மேம், இது ஃபேன் ஃபேன் ஆ ஃபேனா ஃபன்னான்னு கேட்குறாங்க.
ஃபன்னெல்லாம் இல்லைம்மா, சும்மாதான். ரொம்ப நாள் ஆயிடுச்சு லைவ் போட்டு.
அம்மா, புக்கு தராங்களா கேளுங்க.
ம் ஸ்கூலுக்கே போகல, புக்கு தரேன்.
अम्मी उसे मी उसे फैसु को दे तुम बोले कितना वो पूछा का
ம் அப்ப நெய் தேங்க.
मी इसमें भेजा बोले, तमिल में भेजा बोले.
நான் லைவ் போட்டேன் ரொம்ப நாள். ஃபோன் மாற்றதுனால சரி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் லைவ் இதில் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு போட்டு பார்த்துருக்குறேன்.
मी तमिल में भेजा बोले, तमिल.
ஆ ஃபை வயசே கம்முன்னு இருப்பா.
முத்து மகாலட்சுமி.
இதில் வருது லைவ் க்ளீனாக தான் இருக்குது.
ஏ ஃபைசே.
ஆ ஆ குமாரா எச்சம் அம்மா கோயதுக்கு படு.
மா.
ஓடுறான் அவன் உங்களுக்கு பயந்துட்டு. ஹாய் அக்கா அப்படின்றாங்க. மைடி ஹாய் ஹாய்.
சின்ன மனசுக்குள் விளங்கவில்லை யோ நட நடப்பது நடப்பது என்னென்ன?
இவன் வந்தா நான் ஸ்கூல்ல செம்ம அடி அடிங்க, ரொம்ப வாலாயிட்டான்.
என்னை என்னையும் என்னையும் புரியவில்லையோ?
எதுவும் புரியலையே.
நடந்தது நடந்தது என்னென்ன?
யாரு?
கோவில் மணியாறு மணியரு அடிக்கிறா தூக்க.
ப்ரோ நீங்க பாட்டு அமைச்சிருக்கீங்க. சின்ன மனசுக்கு புரியவில்லையே நடப்பது என்னென்ன.
எச்எம் எங்கம்மா வந்துக்கிறாங்க? ஆ, எச்எம் எங்கம்மா வந்துக்கிறாங்க?
இதோ
இதோ இருக்கிறாங்க பாருங்க எச்சம் அம்மா பேசு.
எங்க இருக்கிறாங்க?
இதோ.
என்ன சொல்லியிருக்காங்க படி.
ஹாய் விக்ரம்,
ம் ம்
என்ன ஹாலிடே ஜாலியா?
ஹாலிடேலாம் ஜாலிடேமா அவனுக்கு. இங்க எங்க உயிர் எடுக்கிறான்.
வெரி ஹாட், வெரி ஹாட், ரொம்ப சூ சூடாகுதா?
ஆமா, அவனுக்கு நீங்க ஸ்கூல் என்னைக்கு வைக்கிறீங்களோ அன்னைக்கு தான் அடங்கணும்.
அப்படின்னு நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு கேட்குறேன். நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு கேட்குறேன்.
நீங்க எப்படி இருக்கீங்கம்மான்னு கேள் திருப்பி.
நீங்கள் எப்படிம்மா இருக்கிறீங்க?
ம்
தூக்கு.
ஹாய் அக்கா, ஹாய்.
ஹாய்.
அம்மா H M
Yes.
ஆ பண்றாங்க பாரு அம்மா பேசு.
Why fight with Tanish? சும்மா அம்மா விளையாடுறோம்.
சும்மா இல்ல, ரொம்ப வாலாக்குறான்.
I am I am good.
உனக்கு படு பச்சு படு இச தேக்க பண்ணான்.
I am குட்டா.
I am good டா.
டா.
இவனும் அவனும் சேர்ந்து ரொம்ப வாளு. விக்ரம்க்கும் உங்களாண்டியே எத்தனை அந்த இவனுக்கு அனீஷ்க்கு சேர்த்துறான். உங்கள் ஸ்கூலுக்கு தான் வரத்துக்கு ஆசைப்படுறான் அவன். அவங்க ஹெச்எம் அம்மாவை திட்டுறான்.
பயப்படா பாருங்க. अंदर चलेंगे,
வந்துட்டார் வந்துட்டார் அங்கிள் டிங்கிள்.
अंदर ले लग चले फोन अले मुंच ठालक जा, अंदर ले लग जा।
ஐயோ
ம் படு படு.
இரு வரேன். ஸ்டூல் ஸ்டூல் வேணும்.
ம் பேசு, அம்மாண்ட பேசு. ஃபோன் மாத்துறதுனால லைவை போட்டு பார்த்தோம் எப்படிதான் போதா இல்லையா அப்படின்ட்டு.
விக்கி ரொம்ப நல்ல பையன் இல்லையா?
என்னம்மா சாப்பிட்டீங்க? என்ன சமையல் இன்னைக்கு? உங்க எல்லாரும் சப்போர்ட்டாலே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல முக்கால்வாசி வந்துட்டோம் நாங்கள். ஓ இருபத்தி இருபத்தி ஏழுல நாற்பத்தி ஏழு டாலர் கிட்ட நமக்கு வந்துருச்சு. இன்னும் வந்து கொஞ்சம் தான், என்னடா இன்னும் கொஞ்சம் வந்துட்டோம்னாக்கா.
நார்மல் ஃபுட்டு தான், ரைஸு சாம்பார் அந்த மாதிரி சொல்கிறாங்க. எப்பவும் போகலாம்.
சரி. இந்த வெயில் கடிக்கிற வெயிலுக்கு இருக்கவே முடியல. சரியான இது பாரு, அவன் என்ன நான் பண்றான் பாடுறான், அடங்கவே மாட்டேன்றான். அப்படியே வாங்க போறான் அவன் தாத்தாண்ட இப்ப பாரு.
சூப்பர்டா கீரா.
ஏய் அங்க எடுத்துட்டு போகாத,
அவன் ஓ அவனை இப்படி இருந்து காட்டுறேம்மா.
சிக்னல் சரி வராதுடா.
அனீஸ் உங்க எச்எம்
ஏன் வந்து வந்து
பாக்குறாங்க.
இல்ல இல்ல உன்னை உனக்கு சொல்ல அவன் பொய் சொல்றான்டா.
சரி விடு. உங்க டீச்சர் அடி. வீடியோ கொஞ்சம் சரியில்லை.
கிளாரிட்டி இல்லையாம்மா?
ம் சரியில்லை வீடியோ கொஞ்சம் சரி.
ஆ
ஐயோ
நீ கம்முன்னு வேற பாரு. ரெண்டு போட்டு அமிச்சா எஸ் அப்படின்றாங்க, வேணான்றாங்க.
எஸ்ன்றாங்க.
கிளாரிட்டி இல்லையாம்மா? இருங்க, சிக்னல் இல்லைம்மா நம்ம ஏரியால. நான் ரொம்ப நாள் கழிச்சு போட்டு இருக்கிறேன், அதனால தான் சரி போதா இல்லையான்னு பார்க்கலாம். ஆ படு.
நான் ஓகே, இப்போதான் நான் ஓகேவா?
அம்மா வயிறு தாங்க முடியல.
அம்மா ஸ்கூல் என்னைக்குமா ஓப்பன் ஆக போகுது? இவனை நோட் புக்ஸ் கொடுக்குறாங்க, ஸ்கூலுக்கு வாமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு இருக்கிறாங்க.
சொல்கிறாங்க அங்க சொன்னாங்கம்மா அங்க
ஆ யார் சொன்னாங்க? ஹெச்எம் அம்மா சொன்னாங்களா?
ஃப்ரெண்ட்ஸு ஸ்கூல் வந்து புக்கு தராங்க.
ம்.
ம். தாஸ்னா தான் சொன்னா இப்பயே புக்கு கொடுத்துருவாங்க. நான் தாஸ்னா தான் சொன்னான் புக்கு கொடுத்துருவாங்க.
அது வீடு கிளிப்பு விடிச்சிருப்பாரு படி.
சாயி நானு அவதான் நடந்து
என்னக்கா வாங்கக்கா.
அடே
நீ தான் நடந்து வர என்ன சாயினா நீ கிடக்குது.
அக்கா என்ன நோட்டீஸு?
ஆ கல்யாணம் அதுதான் கல்யாணம்.
கல்யாணமா? யாருக்கு?
லோனு லோனு
ஆ படிச்சுட்டு இருக்கோம். ஆ சொல்லுங்க.
No need to come now.
Loan ஃபார்ம்லாம்
சரிங்கம்மா. We will give books after reopen. நாளைக்கு ஓப்பனா? மா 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 ஸ்கூல் நாளைக்கு ரீஓப்பன்
நாளைக்கா?
ஹெச்எம் சொல்கிறாங்க. ஹெச்எம் லைவ்ல.
ஏ வேகாட்டு வெயில் யாரா இருப்பாங்க? வரட்டா நீ தான் நடந்து வரேன்னு சொல்லிட்டு பசங்க.
ஆ
சரிங்க.
ஒழுங்கா காமி ஃபேஸ் அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாத. ம்.
ஜூனில் அடுத்த மாதம் தான் ஒரு ஓப்பனா.
ஆமா, அடுத்த மாசம் பதினேழாம் தேதி மேலதான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் அடிக்கிற வெயிலுக்கு.
என்ஜாய் பண்ண சொல்கிறாங்க. ஹாலிடே பாய்ன்றாங்க வேற.
பாய் பாய்மா பாய்மா. அதுக்கு முன்னாடியே எல்லா இடத்துக்கும் போய் சுத்திட்டு வந்துட்டான் அவன். உங்க ஆயா வீடு சித்தி வீடுன்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாம நாங்க வேற எல்லா இடத்துக்கும் சுத்தி வேற காமிச்சிட்டோம் அவனுக்கு. ஆ துஸ்ரா ஆயா B B two B two hi hi அண்ணா.
B two B B two K hi.
Like பண்ணிருங்க அப்படியே நம்ம சேனலை. इतने दिन हुआ लाइव इधर लाइव is online show பண்ண. ம்.
என்ன பண்ணுறீங்க?
சும்மா தான் இருக்கிறேன் தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்க?
என்ன இது கிஞ்சிட்டு அதுவும் கட்டே.
நீ கிழிச்சிட்டியா?
ஆ நான் ஏமா கட் இது பண்ணேன். அதுவும் கட்டே ஆகிட்டுக்குது பேர் உள்ள. இந்த பாரு கட்டே ஆகிட்டுக்குது பா தொட்டு பாருங்க. இப்போ கீச்சுந்தா அதுக்குள்ளேவா கட்டி ஆயிரும்.
ஏய் ஆட்டாதடா ஃபோன் கீழ.
சாப்பிட்டீங்களா? லா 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 லா.
நாங்க சாப்பிட்டோம்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க. கோவில் மணியே யாரு அடிக்கிறா?
அதான்
காண்டாயிருது எங்களுக்கு. அவன் பாரு எம்மா.
மாமா ஆஃப் பண்ணிட்டு.